الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا مولانا محمد رسول الله خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. صدق الله العلي العظيم. وقال النبي سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم: مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه مثل الحي والميت، أو كما قال عليه السلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. اللهم صل على سيدنا محمد نور القلب وقرة العين وقوة الصدر وعلى آله وصحبه وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தினை கொண்டு துவங்குகிறேன். ஸலவாத்தும் சலாமும் அகில தூதர் அருமைநாதர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபி அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், கர்பலா சுஹதாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், அக்தாபுகள், அகியாசுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், வலிமார்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ்க்கையில் நாம் அனுபவிப்பதற்கான எல்லா சுகபோகங்களையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அரபியில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அல் இன்சானு அபுதுல் இஹ்சான், மனிதன் உபகாரத்திற்கு அடிமை, உதவி செய்தவருக்கு மனிதன் அடிமை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும். என்ன மச்சான், எப்ப பார்த்தாலும் அவருடைய பேரை நினைச்சுக்கிட்டே இருக்கே, ஏதாவது உங்களுடைய வீட்டுடைய ஃபங்க்ஷன் சொன்னாலும் அவரை போய் அழைக்கணும்னு சொல்றியே, ஏன் அப்படின்னு கேட்டா, அப்ப நண்பர் சொல்லுவாரு, இல்ல, அந்த நேரத்துல எனக்கு யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தபோது இவர் தான் எனக்கு உதவி செஞ்சாரு, அதனால நான் அவரை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லுவது மனிதர்களுடைய இயல்பு. தனக்கு இக்கட்டான ஒரு சூழலில் உதவி செய்தவரை, ஆபத்தில் சிக்கி தவிக்கின்ற போது தன்னை பாதுகாத்தவரை வாழ்க்கையின் கடைசி வரை நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பது மனிதனுடைய இயல்பு. இப்ப படைத்த இறைவன் கூறுகிறான், "வமா கதருல்லாஹ ஹக்க கதிரிஹி." உனக்கு உதவி செய்தவர்களை நினைத்து பார்க்கிறாய், கடன் கொடுத்து உதவி செய்தவரை நினைக்கிறாய், உனது இக்கட்டான சூழ்நிலையில் ஏதாவது ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்துபவர்களை நீ நினைத்து பார்க்கிறாய். எனக்கு என்ன மரியாதை செய்யணும்? உன்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனான என் விஷயத்தில் நீ எவ்வாறு கண்ணியம் செய்ய வேண்டுமோ அவ்வாறு நீ செய்தாயா? ஒமா கதருல்லாஹ ஹக்க கதிரிஹி, அல்லாஹ்வுக்கு எவ்வாறு கண்ணியம் செலுத்த வேண்டுமோ அதை போன்று அவர்கள் கண்ணியம் செலுத்துவதில்லை என்ற அல்லாஹ்வுடைய வசனத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய ஓராயிரம் அர்த்தங்களை மனிதர்கள் விளங்குவதில்லை. ஒரு கல்யாணத்துக்கு போறோம், கல்யாணத்துக்கு போற நேரத்துல பந்தியில் அமரக்கூடிய நேரத்துல மாப்பிள்ளையுடைய வீட்டுக்காரங்க அல்லது பொண்ணுடைய வீட்டுக்காரங்க ஒரு கறியை வைக்கிறாங்க. வைக்கிற நேரத்துல கொஞ்சம் முகத்தை சுளித்து வைத்தால் அது நம்மளால ஏத்துக்க முடியல. என்னமோ ஓசி சோறு சாப்பிடுறதுக்கு அவன் வீட்டுக்கு போனேன்னு நினைச்சுக்கிறான், ஒரு மாதிரியா முகத்தை வச்சுக்கிட்டு எனக்கு கறி கொடுக்கிறான், இவனுடைய கறிக்காக தான் நான் கல்யாணத்துக்கு போனேனா என்று வீட்டில் வந்து புலம்பி தள்ளக்கூடிய நிறைய நபர்கள் இருக்க. இப்ப நமது கண்ணியத்தில், நமக்கு தேவையான உரிமையில், நமக்கு சேர வேண்டிய அந்த மரியாதையில் சற்று குறைவு ஏற்பட்டால் அல்லது குறைவு ஏற்படுவதை போன்ற பிம்பம் ஏற்பட்டால் கூட மனிதர்களுடைய உள்ளங்கள் தாங்கிறது இல்லை.
போய் மருத்துவமனைகளில் பாருங்கள், அல்லாஹ் எந்த அளவுக்கு நிம்மதியான வாழ்க்கையினை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி வைத்திருக்கிறார். தினம் தினம் நம்மளுடைய கண்களுக்கு முன்னால் சாலைகளில் நடந்து செல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களுடைய உடல்ல என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு தெரியாது. எவ்வளவு அளவுக்கு சிரமப்பட்டு கொண்டு வாழ்க்கையினை கழிக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியாது. இன்னும் மனித சஞ்சாரத்திற்கு மத்தியில் நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய நிறைய நபர்களுடைய நீங்க பக்கத்தில் நெருங்கி பார்க்கின்ற போது அவர்களுடைய உடல்ல மூத்திர பை, சிறுநீருடைய பையனை கட்டி கொண்டிருப்பார். நமக்கு மத்தியில் வாழக்கூடிய நிறைய நபர்கள் சிறுநீர் கழிப்பதற்கு தன்னால் சுயமாக இயலாத போது சிறுநீருடைய பையனை தனது உடலிலேயே கட்டி கொண்டு செல்லக்கூடிய நிறைய நபர்கள் இருக்காங்க. என்ன குறை வைத்தார் நமக்கு? எப்ப கேட்டாலும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இந்த அனைத்திற்கான தீர்வுகளை குர்ஆனும் ஹதீஸும் ஒற்றை விஷயமாக சொல்லுகிறது. உனக்கு பிரச்சனையா, உனக்கு சங்கடமா, உனக்கு சிக்கலா, என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். உலக ரீதியான மறுமை ரீதியான எல்லா சிக்கலுக்குமான ஒரே ஒரு தீர்வு, உன்னை யாரு படைத்தானோ, இந்த சிக்கலை யாரு உருவாக்கி கொடுத்தானோ, எல்லாவற்றையும் தீர்மானிப்பவன் எவனோ, எவனுடைய கையில் ஒட்டுமொத்த அண்ட சராசரங்களும் ஆட்டி படைக்கக்கூடியதாக இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அந்த ராஜ ரப்புடைய திருநாமத்தினை நீ ஜபிக்க துவங்கு. பிரச்சனையா போ, ரெண்டரைக்கா தொழுது, யா அல்லாஹ் நான் அங்க போய் கேட்டேன், இங்க போய் கேட்டேன், என்னுடைய பிரச்சனை தீர்ந்தபாடில்லை, உன்னுடைய சன்னிதானத்தில் நான் சரணாகதியாக ஆகிவிட்டேன், உன்னை தவிர எனக்கு இந்த சூழ்நிலையில் உதவி செய்வதற்கு யாருமே இல்லை, நீ எனக்கு உதவி செய்துதான் ஆக வேண்டும் என்ற படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அந்த சரணாகதியாக அவனுடைய சன்னிதானத்தில் விழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் பார்ப்பார், என் அடியான் என்னை நாடி வந்து விட்டார், என்னை நோக்கி வந்து விட்டார், இதோ உனது பிரச்சனையை நான் தீர்த்து விடுகிறேன். நம்ம செய்யறோமா? போன் பண்றோம் நமது நண்பருக்கு, மனசு ஒரு மாதிரியா ஒரு பிரச்சனையா இருக்கு மச்சான், எங்கேயாவது லாங் டிரைவ் பண்ணணும் வா கூப்பிடும். கையில் ஒரு சிகரெட்டை எடுத்துக்கொண்டு பத்த வைத்தால் எனது பிரச்சனை முடிந்துவிடும் என்று நாமே கற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக வளரும் இந்த இளம் சமுதாயம் ஒரு விஷயத்தை நினைவில் மறந்து மறந்து செல்லுகிறது. உங்களுக்கான எல்லா பிரச்சனைக்கான தீர்வு தெளிவாக குர்ஆன் சொல்லுகிறது. அலா, அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். படைத்த இறைவனுடைய அந்த புனிதமான நாமத்தை ஜபிப்பது, அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டுதான் இதயங்கள் நிம்மதி அடைகிறது. இல்லைன்னா நிம்மதி இல்லை.
10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவனை கூப்பிட்டு என்னடா பிரச்சனை கேட்டா அவ அவனுக்கு தோதுவான பிரச்சனையை சொல்றான். மாதம் 2 லட்சம் கிரெடிட் ஆகக்கூடிய ஒரு நபரை கூப்பிட்டு நீ நிம்மதியா இருக்கன்னு கேட்டா அவர்கள் அவருக்கு தோதுவான பிரச்சனைகளை கூறுகிறார்கள். நிம்மதி என்பது எல்லா மனிதர்களுடைய உள்ளங்களிலும் இருக்கின்றனவா என்றால், விஞ்ஞானம் இந்த அளவுக்கு வளர்ந்து செல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல நிம்மதி என்பது மிக மிக குறைவா இருக்கு. இப்ப நிம்மதி எனக்கு கிடைக்கணும் இன்று முஸ்லிம் சமுதாயம் நிம்மதி கிடைக்கணும். யூடியூப்ல ஒரு 4 ரீல்ஸ் பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. பப்ஜி விளாண்டா, ஃப்ரீ ஃபயர் விளாண்டா எனக்கு சந்தோஷமா இருக்கு. வீக்கெண்டில் எங்கேயாவது பசங்களோட சுத்தினா எனக்கு சந்தோஷமா இருக்கு. சரி, இந்த சந்தோஷம் அடுத்து மண்டே காண போயிருது. ஞாயிற்றுக்கிழமை சந்தோஷமா இருந்துச்சு, திங்கட்கிழமை ஆகக்கூடிய நேரத்தில் அந்த கவலை மீண்டும் உள்ளத்தில் தொற்றிக் கொண்டு விடுகிறது. அப்ப என்ன, இந்த காரியத்தின் மூலமாக உனக்கு நிம்மதி கிடைச்சிச்சா? அல்லாஹ் கூறுகிறார், நிரந்தர நிம்மதி என்பதை என் பெயரை நீ நினைவு கூடி திக்ர் செய்யக்கூடிய நேரத்தில் உனக்கு கிடைக்கும். இன்னைக்கு உலகத்தில் இது ஒரு பிசினஸ், நாம் அதை சரியாக உபயோகிப்பதில்லை. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறார், எந்த பிரச்சனை இருக்கா? குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுகுருல்லாஹ திக்ரன் கஸீரா. அதிகமா திக்ர் செய், அதிகமா திக்ர் செய். எந்த அளவுக்கு அதிகமாக திக்ர் செய் என்றால், நீ திக்ர் செய்ய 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 உனக்கு வந்திருக்கக்கூடிய பிரச்சனை உனக்கே தெரியாமல் மறைந்திரும். திடீர்னு மருத்துவர் வந்து சொல்லுவார், இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. 10 நாள் கழிச்சு போய் நம்ம எடுத்து பார்ப்போம், எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா எந்த பிரச்சனைக்காக வேண்டி நாம் சென்றிருந்தோமோ அந்த பிரச்சனையுடைய அடையாளமே இல்லாமல் காணாமல் போயிருக்கிற மெடிக்கலுடைய மிராக்கிள் நிறைய நடந்திருக்கு. திக்ரின் மூலமாக சாதிக்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்கு. இந்த உம்மத்தை அதை சரியாக உபயோகிக்கவில்லை. அதை தான் நம்ம சொல்லணும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறார், வத்தாக்கிரீன அல்லாஹ் கஸீரன் வத்தாக்கிராத். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறக்கூடிய ஆண்கள், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறக்கூடிய பெண்கள். நமது வாழ்க்கையுடைய லட்சியமே இறைவனை நினைத்து கொண்டு வாழுவதற்கு பேர் தான் வாழ்க்கை. எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். போய் பாருங்கள், மருத்துவமனையில எவ்வளவு சிரமப்பட்டு வாழ்க்கையில கழிக்கிறார். ஒரு வாரம் மருத்துவமனையில இருந்துட்டு வந்தா அடுத்த ஒரு வாரம் தொழுகைக்கு கரெக்டா வருவாங்க. ஏன்? ஒரு வாரம் அல்லாஹ் ஒரு ஜர்க்கு காட்டிட்டான். ஒரு மாதிரியான நமக்கு மத்தியில எத்தனையோ நபர்கள் மரணத்தை விளிம்பிலே, என்ன சொல்லுவாங்க தமிழ்ல இந்த வார்த்தை சொல்லுவாங்கல்ல, மயிரிழையில் தப்பித்தார் அப்படின்னு. ஒரு சின்ன கேப்ல தப்பித்த எத்தனையோ நபர்கள் நமக்கு மத்தியில இருக்கிறார்கள். சங்கடங்களின் நேரத்திலையும் ஆபத்துக்களுடைய நேரத்திலையும் அல்லாஹ் ஏதோ நமது பெரியவர்களுடைய துவாக்களால் அல்லது நம்ம பெற்றோர்களுடைய துவாக்களால் அல்லது நாம் செய்த சில அமல்களுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து வைக்கிறார்.
ஆனா பாதுகாப்பு கிடைத்த உடனேயே பாதுகாத்த இறைவனை மறந்து செல்லக்கூடிய ஒரு நிலை நமக்கு மத்தியில இருக்கு. பிரச்சனையா நண்பருக்கு கால் பண்ற, பிரச்சனையா சகோதரர்களுக்கு கால் பண்ற, பிரச்சனையா அல்லது ஒரு சில பழக்கங்களில் ஈடுபடுகிற பிரச்சனை என்கின்ற போது இஸ்லாம் சொல்லுகிறது, பிரச்சனையா போ, பள்ளிவாசலுக்கு போ, அல்லது வீட்டிலேயே இரு, கண்களை மூடிக்கொண்டு ஒரு சில வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் உச்சரி. ஒரு ரிலாக்ஸ், ஒரு சகீனத், ஒரு ராஹத், அது என்ன சொல்லுவோம், நாம் நினைத்து பார்க்காத ஒரு உள்ளத்துடைய அமைதியினை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இன்றைய இளம் சமுதாயம் அதை மேற்கொள்வதில்லையே. திக்ர் செய்யுங்க, ஆன்மீகத்தை பேசுங்க அப்படின்னு சொன்னோம்னா, இல்ல அவங்கெல்லாம் தரிகாவாதிகள், அவங்கெல்லாம் தர்காவாதிகள் என்று அவர்களை ஓரம் கட்டக்கூடிய ஒரு சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறதே தவிர, திக்ரின் மூலமாகத்தான் உலகத்தில் எல்லா நபிமார்களும் சாலிஹீன்களும் எல்லா விதமான வாய்ப்புகளையும் திக்ர் மூலமாக அடைந்தார்கள், அல்லாஹ்வை நினைப்பதின் மூலமாக அடைந்தார்கள் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வருகிறதா? நான் ஒரு மணி நேரம் நான் போனை பார்க்கிறேன், எனக்கு ரிலாக்ஸா இருக்கு, அதுக்கப்புறம் திருப்பி ரிலாக்ஸ் காணாம போயிருது. மைண்ட் ப்ரெஷரான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு நாளைக்கு மெடிடேஷன் என்ற அடிப்படையில், சைக்காலஜி ட்ரீட்மெண்ட் என்ற அடிப்படையில் சத்தியமாக ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 10 நிமிடங்களாவது எந்த வேலையும் பார்க்காமல் அல்லாஹ்வை நினைத்து ஏதாவது ஒரு கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அஸீம், ஏதாவது ஒரு திக்ரை மீண்டும் மீண்டும் இறைவனை மையப்படுத்தி இறைவனை நினைத்துக் கொண்டு திக்ர் செய்து கொண்டே இருக்கிற நேரத்தில் உங்களுடைய மனதுல ஒரு ரிலாக்ஸ் ஏற்படும். சத்தியமாக அதுதான் ட்ரீட்மெண்ட். நிறைய முஸ்லிம் சமுதாயத்துக்கு மத்தியில இன்னைக்கு குடும்பத்துடைய சச்சரவுகள், சண்டைகள், சைக்காலஜி ட்ரீட்மெண்ட்க்கு போறாங்க. சகோதரர்கள் மத்தியில பிரச்சனை, சைக்காலஜி ட்ரீட்மெண்ட் போறாங்க. உலகத்தில் மிகச்சிறந்த சைக்காலஜியுடைய ட்ரீட்மெண்ட் அல்லாஹ்வுடைய பெயரை உச்சரிப்பதுதான். நம்ம அதை நினைவு கூறுவதே இல்லை. இது நிறைய முஸ்லிம் சமுதாயத்துக்கு மத்தியில இருக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனைகளுடைய தீர்வு திக்ரு. ஆனால் திக்ரை இந்த உம்மத்து மறைந்து விட்டது, மறந்துருச்சு. ஹதீஸ்ல வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மஸலுல்லதி யதுகுரு ரப்பஹு வல்லதி லா யதுகுரு ரப்பஹு மஸலுல் ஹய்யி வல் மையித்தி. சஹீஹுல் புகாரில வந்திருக்கிற ஹதீஸ், அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். பெரும்பாலும் இன்றைய முஸ்லிம்களுடைய நிலை மையத்துடைய நிலை. ஏன் மையத்துடைய நிலை? இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு ஆபத்து, இவ்வளவு சங்கடங்கள், ஆனாலும் அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பதில்லை.
ஹதீஸ்ல வந்திருக்கிறது, இறைவனை நினைக்கக்கூடிய, இறைவனை திக்ர் செய்பவர்களுக்கும் திக்ர் செய்யாதவர்களுக்குமான உதாரணம் என்பது உயிரோடு இருப்பவர்கள் உயிரற்றவர்களுடைய உதாரணம். அல்லாவை திக்ர் செய்தால் அவர் உயிரோடு இருக்கிறார். அல்லாவை திக்ர் செய்யவில்லை என்றால் அவர் உயிரற்ற பிணத்தை போன்று இருக்கிறார் என்றால் கவலைகள், சங்கடங்கள், பிரச்சனைகள் எவை வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய, அதை சமாளிக்கக்கூடிய சக்தியினை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் என்று அர்த்தம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவு ப்ராப்ளம் வந்தாலும் அதை எதிர்கொள்ள வேண்டுமா, திக்ர் என்ற மிகப்பெரிய ஆயுதத்தை கையில் எடுக்கலாம். கடன் சுமையால இருக்கும், அல்லது மனைவிக்கு குழந்தை இல்லை, குடும்பத்துல நிறைய பேர் நம்மளை வேற மாதிரி பேசுறாங்க, பிரச்சனையா இருக்கு, என்ன செய்யலாம்? உன்னை படைத்த இறைவனை உடைய அந்த சன்னிதானத்துல போய் நின்று அதிகமாக துவா செய், திக்ர் செய்வோம். அதன் மூலமாக கிடைக்காத எந்த ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா இது பிராக்டிக்கலான ஒரு ட்ரீட்மெண்ட். நான் அடித்து கூறுவேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் குறிப்பிட்ட சில தினங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு சில திக்ருகளை செய்து கொண்டே வாருங்கள். ஒரு சில நிய்யத்துக்களை வைத்துக் கொண்டு மனதில் இது எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வந்தால் குறிப்பிட்ட சில நாட்கள்ல நம்ம எதற்காக வேண்டி இறைவனிடத்தில் அழுது மன்றாடினோமோ அதை கண்டிப்பாக அல்லாஹ் கொடுத்தே ஆகும். எல்லா சூழலிலேயும் திக்ரில் கொண்டுதான் சாதித்தார்கள் சஹாபாக்களும் நபிமார்களும். சென்ற வாரத்துக்கு முந்தைய வாரமே நான் கூறினேன், சிலுவை போர் கடுமையாக ஏற்படக்கூடிய நேரத்தில் பெரும் படையின் வருகிறது முஸ்லிம்களை அழிப்பதற்கு. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி தேர்ந்தெடுத்த ஆயுதம் பெரிய ஆயுதம். பக்கத்தில் இருக்கிற முஸ்லிம் நாடுகளுடைய அந்த முஸ்லிம் படைகளை அனுப்புங்க, அல்லது இஸ்லாமியர்களை இன்னும் கொஞ்சம் அதிகமாக அனுப்புங்கள், சிப்பாய்களை அதிகமாக திரட்டுங்கள் என்று சொல்லல. இக்கட்டான சூழல ஒரு பெரிய படை திரட்டப்பட்டு ஆயுதங்கள் நிரப்பப்பட்டு ஒரு கப்பல் என்பது வந்து கொண்டிருக்கிறது. அந்த கப்பல் வந்துவிட்டால் சிலுவை போருடைய நேரத்தில் முஸ்லிம்கள் பெருவாரியாக நஷ்டத்தில் ஆகிடுவாங்க. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி தேர்ந்தெடுத்த மிகப்பெரிய ஆயுதம் முசல்லாவை விரித்தாங்க, கண்களை மூடினார்கள், அல்லாஹ்வை நினைத்து அழுது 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 இரவு முழுவதும் அல்லாஹ்வை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டே இருந்தார்கள். காலையில வந்த கப்பல் கடலுடைய சூறாவளியில காணாம போயிருச்சு. இதுதான் வரலாற்று. இந்த இந்தியாவை ஆண்ட அவுரங்கசீப் பாதுஷா மிகப்பெரிய ராஜமன்னர், பேரை சொன்னாலே பல நபர்களுக்கு நடுநடுங்கும். அவுரங்கசீப் பாதுஷா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 3 மணி நேரம் தனிமையில் இருப்பார்கள் என்று அவங்களுடைய வாழ்க்கையில, அவங்களுடைய வரலாற்றுல இருக்கு. இவ்வளவு பெரிய ராஜ மன்னரா இருக்கிறவர் ஒரு அறையிலே தனிமையில் இருந்து தன்னை எல்லா படைப்புகளை விட்டு தனிமையில் இருந்து 3 மணி நேரம் குறைந்தபட்சம் அல்லாஹ்வை நினைத்து திக்ர் செய்து கொண்டே இருப்பார். ஒவ்வொரு போருக்கு படையினை அனுப்பக்கூடிய நேரத்திலையும் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த உம்மத்துடைய மாபெரும் அரசர் ஜனாதிபதி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, வெற்றியுடைய செய்தி வருவதற்கு முன்னால் வரை யாரிடத்திலேயும் அதிகமாக பேசாமல் அல்லாஹ்வை நினைத்து கொண்டே திக்ர் செய்து கொண்டே இருப்பார்கள் என்று அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கு. திக்ர் என்ற பெரிய ஆயுதத்தை சஹாபாக்களும் நபிமார்களும் சாலிஹீன்களும் கையில எடுத்துக்கிட்டதால அதிகாரங்களும் ஆளுமைகளும் ஆற்றல்களும் அவர்களுடைய காலில் வந்து குமிஞ்சிச்சு. இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயத்துக்கு மத்தியில பணத்திற்கு பஞ்சம் இல்லை, அரசியலுக்கு பஞ்சம் இல்லை, அறிவியலுக்கு பஞ்சம் இல்லை, எல்லாம் இருக்கு. ஆனா எல்லாத்துலையும் பரக்கத்து இல்லை. காரணம் என்னன்னா, படைத்த இறைவனுடைய நாமத்தை நாம் ஜபிப்பதை விட்டும் எப்பொழுது நாம் நம்மை பின்வாங்கி விட்டோமோ இத மற்றவங்க எடுத்துக்கிட்டார். இன்னைக்கு உலகளாவிய பிசினஸ் இது. பெருவாரியான மாற்று சமுதாயத்தர்கள் நீங்க பாருங்க, சீக்கிரமா பெரிய ஆளா வரணுமா, உடனே அவர்களுடைய மதத்தில் ஒரு பெரிய தலைவரை போன்று ஆயிருவாங்க. அவர்களுக்கு கீழே நிறைய முஹிப்பீன்களை, தொண்டர்களை அமைத்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் நீங்கள் ஜபிங்கள், உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். பொதுவாகவே பிராக்டிக்கல் இயற்கையான ஒரு ட்ரீட்மெண்ட் என்னன்னா, ஏதாவது ஒரு வார்த்தையை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கக்கூடிய நேரத்தில் அதிலிருந்து வரக்கூடிய ஒரு பவர் என்பது உடலில் ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை அவர்கள் எடுத்துக்கிட்டார். மாற்று சமுதாயத்தார்கள் அதிகமான நபர்கள் இந்த ஜபம் என்ற ஒன்றை எடுத்துக்கொண்டு தங்களுடைய அந்த தொண்டர்களை சாதிப்பதற்காக, அவர்களை வழிநடத்துவதற்கான மிகப்பெரிய ஆயுதமாக ஏந்திக் கொண்டார்கள். உலகத்தில் ஒட்டுமொத்த பகுதிகளிலேயும் இஸ்லாத்தை பரப்புவதற்கு வலிமார்கள் சென்றார், இறைநேசர்கள் போனார். பெரும் பெரும் படைகள் வந்து மோதிச்சு, பெரிய பெரிய மன்னர்கள் மோதினாங்க, பெரிய பெரிய அதிகார வர்க்கத்தினர்கள் மோதினாங்க. ஆனா வலிமார்களா எதையுமே செய்ய முடியல. இப்ப வலிமார்கள் பஞ்ச படாரியான கோலத்தில் எல்லாம் வந்தார்கள். தென்னகத்துடைய சையதுனா ஷாவுல் ஹமீது பாதுஷா நாயகூரி அவர்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீர்கள் என்றால், பெரும்பாலான தமிழ் மன்னர்கள் அவர்களுக்கு முன்னால் ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு நடுங்கி போனார்கள். அஜ்மீர் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி அஜ்மீரி, அஜ்மீர் ஹாஜா நாயகத்துடைய வரலாற்றை படிக்கிறீர்கள் என்றால், பிருத்திவிராஜுடைய மன்னனின் யானை படை கூட அஜ்மீர் ஹாஜா நாயகத்திற்கு முன்னால் சமாளிக்க முடியாத அளவுக்கு சக்தி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான் என்றால், அந்த சக்தியின் பின்னணியில் அவர்களுடைய திக்ருடைய வலிமை இருந்துச்சு. இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயத்துக்கு மத்தியில நான்கு சுவற்றிற்கு மத்தியில பிரச்சனை என்றால், வெளியில் வரக்கூடிய நேரத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை, சகோதரர்களுக்கு மத்தியில பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு என்பது திக்ரில் இருக்கிறது. அந்த திக்ரை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் இல்லை.
ஏன் இப்ப நீங்க தெருவில் நடந்து போறீங்க, ஒருத்தவன் அடிக்க வரான், அடிச்சுட்டான். உடனே உங்களுடைய நண்பருக்கு கால் பண்ணி மச்சான் என்னை அடிச்சுட்டான், ஃபோன் போடுவீங்க. எனக்கு ஆபத்து என்றால் ஒருவன் எனக்கு வருகிறான் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு தெம்பு இருக்கு. அல்லாஹ் கூறுகிறான், ஃபத்குரூனி அத்குருக்கும். படைத்த இறைவன் சொல்லுகிறான், நீ என்னை நினைத்து பார், நான் உன்னை நினைத்து பார்க்கிறேன். நீ என்னை நினைச்சு பாரு, நான் உன்னை கைவிட மாட்டேன். அது எந்த சூழலாக இருந்தாலும் நீ என்னை நினைத்து பார், நான் உன்னை நினைத்து பார்க்கிறேன். எனக்கு இந்த கவுன்சிலரை தெரியும், எனக்கு இந்த எம்பியை தெரியும், எனக்கு இந்த எம்எல்ஏவை தெரியும் என்றால் கெத்தாக காலரை தூக்கி வீசிவிட்டு நாம் செல்லுகிறோமே, ஒட்டுமொத்த அண்ட கோட சராசரங்களையும் ஆட்டி படைக்கக்கூடிய இறைவன் சொல்லுகிறான், என்னை நினைத்து பார், நான் உன்னை நினைத்து பார்க்கிறேன் என்றால் உனது சஞ்சலங்களை நான் தீர்க்கிறேன், உனது பிரச்சனைகளை விட்டும் நான் உன்னை பாதுகாக்கிறேன், உனது நோயுடைய நேரத்தில் நான் ஷிஃபா கொடுக்கிறேன், உனக்கு கடன் சுமை இருக்கக்கூடிய நேரத்தில் நான் அதை தீர்வு செய்கிறேன், நீ ஏழ்மையாக இருக்கிற நேரத்தில் நான் உனக்கு பாதுகாப்பளிக்கிறேன். என்னை நீ நினைத்து பார்த்து கொண்டே இரு. அது மட்டும் போதும். ஒரு பிரச்சனை வருதா ஆ என்று சொல்லுகிறோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தையினை சொல்ல வேண்டும் என்று ஹதீஸ்ல வந்திருக்கு. அப்ப எல்லா நேரத்திலையும் அல்லாஹ்வை நினைத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த பிரச்சனையுடைய தீர்வை அல்லாஹ் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு சக்தியினை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி நான் முடித்து விடுகிறேன். ஏன்னா சொல்றோம்ல, நமக்கு அதிகார வர்க்கத்தில் யாராவது நமக்கு கிடைத்தால், நமக்கு தெரிந்தால் நம்ம கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா வாழுவோம். அல்லாஹ் கூறுவதாக புகாரி முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் வந்திருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், அன இந்த வன்னி அப்தி பி, என்னை என் அடியான் எவ்வாறு நினைக்கிறானோ அதற்கு தூதுவாக நான் நடந்து கொள்வேன். அதுக்கு தான் அர்த்தம். பெரிய பிரச்சனையில நீங்க சிக்கிட்டீங்க, உங்களுடைய நண்பருடைய நினைவு வருது, என் அத்தா பவரா இருக்காரு, என் அத்தாவுடைய நினைவு வருது, என் சொந்த பந்தத்துல ஒரு பெரிய போலீஸுடைய ஒரு பொசிஷன்ல இருக்காரு, அவர் நினைவு வருகிறது, அல்லாஹ்வுடைய நினைவு வந்துச்சா? ஒரு பெரிய பிரச்சனை. ரப்பே, மனசுல இறைவா, இந்த சங்கடத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய அந்த சக்தியினை எனக்கு கொடு. நான் பலவீனமாக இருக்கிறேன், எனக்கு சரியான அறிவு இல்லை, எனக்கு சரியான ஒரு துப்பில்லை, இதை விட்டு வெளியில் வருவதற்கான வலிமையினை நீனே கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வை நினைத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் பார்ப்பான். என் அடியான் தனது ஒட்டுமொத்த அதிகாரங்களை விட்டுவிட்டு, தனக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களை எல்லாம் விட்டுவிட்டு, நான் படைத்தேன் என்பதற்காக என்னை நினைத்து பார்க்கிறானே, உனது பிரச்சனையை நான் முடித்து விடுகிறேன் என்று அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். ஒட்டுமொத்த அண்டக்கோடி சராசரங்களிலேயும் இறைவனுடைய உதவியை விட பெரிய உதவி இருக்கா? இல்ல.
எனவே அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, அதிகமாக இறைவனை நினைக்க வேண்டும். அல்லாஹ்வை நினைப்பதின் மூலமாக நமது உள்ளத்தில் மண்டி இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்க வேண்டும். அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பதின் மூலமாக நாம் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையினை வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.